ஏன் இன்னும் வந்து இங்கிருந்து உயிர் எங்கே வரல, இங்கே வரணும். இங்கே வந்தால் தான் மணியாச்சு தெரியும், பசிக்குதுன்னு தெரியும், பார்த்தா விருப்பு வெறுப்பு தெரியும். இல்லைன்னா எப்படி இருப்போம்? இன்னைக்கு பல மருத்துவமனைகளில் ஐசியூவில் பல பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க உடம்புல உயிர் இருக்குது. எங்கே வரைக்கும் வருது? மூலாதாரத்திலிருந்து கண்டம் வரைக்கும் வருது. அதுக்கப்புறம் என்னது மேலே வரமாட்டேங்குது. ஏன் மேலே வந்து தான் நம்மளை பார்த்து சிரிப்பார், டாக்டர் எப்போ சார் வீட்டுக்கு அனுப்புவீங்க, ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சுன்னு. அவர் கோமாவில் இருக்கிறார், அப்படியே இருக்கிறார், அப்படியே தூங்கிடுவார். அப்புறம் அப்படி பார்ப்பார், தூங்கிடுவார். எவ்வளோ நாள்? ரொம்ப நாளாக அப்படி தாங்க இருக்கிறார். டாக்டர் சொல்கிறாங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்ச எல்லாம் பண்ணிட்டோம், இனி கையை காட்டிட்டாங்க. அவரும் பார்த்து என்ன பண்ணுது, சரி என்ன பண்ணுதுன்னு தெரியல, கூட்டிகிட்டு போயிடலாமா? அவங்க விருப்பம், கூட்டிகிட்டு போனால் கூட்டிகிட்டு போங்க, இருந்து பார்க்கனா பார்த்துங்க. நம்மளாம் முடிவெடுக்க முடியாமல் தடுமாறி நிற்போம், வச்சிருக்கலாமா கூட்டிகிட்டு போகலாம், வச்சு ஏன் கூட்டிகிட்டு போய் ஒரு வேளை நாளைக்கு உழைச்சிட்டாருன்னா ஐயோ என்ன ஆகுது, ஒரு வேளை வச்சு வச்சு செலவுலாம் பண்ண மொத்தத்தையும் விற்ற வேண்டியதாக போச்சு, என்ன பண்ணுறது, இப்படி தடுமாறி நிற்க வேண்டியதான். அவர் எப்படி நிற்பார்? அவர் ஒரே மாதிரி நிற்பார். அவ்வளோதாங்க நிலைமை. அப்போ நினச்சி பாருங்கள், நாளைக்கு காலை நம்ம இப்படின்னா நம்மளை அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு விட்டுருவார் சாமி. நமக்கு வராதுன்னு நினச்சிக்காதீங்க, அது யாருக்கோ இருக்குதே, நமக்கு கூட நாளைக்கு அந்த நிலைமை வந்துடலாமே. பெருமான் இப்படின்னு நினச்சாருன்னா போதும். படுத்து தூங்கும்போது இங்கேயே நின்றுச்சுன்னா உயிர் மேலே வரலன்னு வச்சுக்கங்களேன். நீங்கள் 5 மணிக்கு எழுந்து குளித்து சிவபூஜை பண்ணி முடித்து 7 மணிக்கு காஃபி டீலாம் போட்டு டிஃபன்லாம் தரக்கூடிய பழக்கம் உங்களுக்கு. நீங்கள் வீட்டில் படுத்துருக்கிறீங்க, 6 மணி ஆச்சு எழுந்திருக்கலை. வீட்டில் இருக்கிற கணவனோ மனைவியோ குழந்தையோ எல்லோரும் பார்க்குறாங்க, ஏன் என்ன எந்திரிக்க காணா, கொஞ்சம் அசதியாக இருப்பார் போல இருக்கு, தூங்குவார் போல இருக்கு, சரி தூங்கட்டும் அப்படின்னு 1 மணி நேரம் கம்முன்னு இருப்பீங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா என்ன என்ன எந்திரிக்கவே மாட்டேங்கிற, ஏங்க எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னா அவர் பாட்டு அப்படின்னு என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. பதறி போயிட மாட்டீங்க, பொசுக்கும் நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க. ஐயோ என்ன ஜேங்க வாங்கடா, என்னாச்சு தெரியலடா அப்படி கூப்பிடு, டே அவங்க கூப்பிடு இவங்களை கூப்பிடு, போகிற 108 போடு முதல்ல, அப்படியே பாரு, கையை தொட்டு பாரு, நெஞ்சை தொட்டு பாரு, டப்பு டப்புங்குதான்னு பாரு, சூடாக இருக்குதான்னு பாரு, எல்லாத்தையும் பாரு, கையை தேய் காலை தேய், அட சீக்கிரம் வாங்கடா சீக்கிரம் வாங்கடான்னு கூட்டு தூக்கி ஆஸ்பத்திரிக்கு அடித்து கொண்டு போட்டா எல்லாம் நீங்கள் போய் கூல் போய் எங்கே உட்காருங்க அப்படின்னு பாரு. ஏன் அவர் அதை பார்த்து பார்த்து பழக்கப்பட்டவர். நமக்கு முத முத பார்க்குறோம். அவர் பெரிய நாங்கள் பார்த்து அது கொஞ்சம் சீக்கிரம் தான் அவர் மெல்ல அப்படி மெல்ல நடந்து வருவார். இந்த டாக்டர் வேகமாக வரமாட்டேங்கிறாரு, உங்களுக்கு தான் அவர் இந்த கேஸு நாங்கள் 1000 கேஸை பார்த்துக்கிறோம், நானும் பதறிட்டு வந்தால் என்ன ஆகுது, அப்புறம் கத்தி தடுமாறி போய் வெட்டாத கூட வெட்டிடும். அப்புறம் அவர் பி கூலாக தான் இருப்பார். ஓகே பார்த்துக்கலாம், டேக் கேர், நம்ம பார்த்துக்கிற விடுங்க, போங்க போங்க அப்படின்வார். அந்த பக்கம் ஐசிக்குள்ளே போகும்போது நம்மளை வெளியே தள்ளிட்டு அவர் பி கூலாக போய் பார்த்து அப்படி இருந்தால் தான் அவர் டாக்டராக வேலை செய்ய முடியும்.
அவர் ரத்தத்தை பார்த்து அவருக்கு மயக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் டாக்டராக வேலை செய்ய முடியுமா என்ன? அவ்வளோதாங்க. அப்போ எத்தனை பெரிய மாற்றத்தை இந்த சாமி பண்ணி கொண்டு இருக்கிறார் தெரியுங்களா? நாம் இன்னைக்கு காலையில் எழுந்திருக்கிறோம்னு சொன்னால் முதல்ல ஒரு வணக்கம் சாமிக்கு சொல்லணும். பெருமானே, இன்னைக்கு நாள் எனக்கு நீ கொடுத்துருக்கிற. அதுதான் அந்த வாசகம் சொல்கிறது. இப்படி உயிருக்குள்ளே இருந்த அந்த கீழே கடந்த நம்மளை அப்படியே மேலே கொண்டாந்து இங்கே நிறுத்தி, இந்தா இந்த நாள் உனக்கு வச்சுக்கன்னு கொடுத்துட்டார். அற்றை நாள் கொடுப்ப. இந்த வாசகம் பாருங்க எப்படி அப்படியே பாருங்க. வியன்கட்டில் கொண்டு வந்து பிறகு கொண்டு நியமித்து அற்றை நாள் கொடுப்ப. அப்ப நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும், இன்றைய நாள் ஈசன் கொடுத்தது. அவர் கொடுக்கலன்னா நாம ஆஸ்பத்திரியில இருப்போம். அப்ப நம்ம மருத்துவமனையில இருக்காம சித்தாந்த வகுப்புல வந்து உட்கார்ந்து இருக்கிறோம்னா சிவபெருமான் போட்ட பிச்சை. அது உங்க அறிவு நினைக்கணும். சாமி, இது நீ கொடுத்ததுயா, இந்த உடம்பு நீ கொடுத்தது, இந்த வாழ்வு நீ கொடுத்தது, இந்த வாழ்க்கை நீ கொடுத்ததுன்னு ஒவ்வொரு நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி இது அவன் கொடுத்தது அவன் கொடுத்தது என்று கருதி நிற்பவர்கள் ஞானிகள். அதை கருத முடியாம தடுமாறிக்கொண்டு இருக்கிறவ தான் சாதாரண மக்களாக நிற்கிறோம். அற்றை நாள் கொடுப்ப. இந்த இடத்துக்கு ஐயா உரை கொடுத்துருக்காரு பாருங்க. கண்டமாகிய அவ்விடத்தில் கனவின்கண் முன்னே உள்ள புருடன் பிராணவாயு சித்தம் ஆகியவற்றுடன் 25ன்னு சொன்னார் இல்லைங்களா, மீதி 23 என்னன்னு சொல்றார் பாருங்க. புருடன் அவற்றுடன் சுவை ஒளி ஊறு சுவை நாற்றம் ஆகிய ஐம்புலன்கள் அஞ்சாச்சு. பேசுதல், நடத்தல், கொடுத்தல், கழித்தல், இன்புறுதல் ஆகிய தொழில்கள் 5. 5 கூட்ட 5 10. அதுக்கப்புறம் மனம், அகங்காரம், புத்தி அப்படிங்கக்கூடிய 3, 13 ஆச்சு. ஆகிய அந்த கரணங்கள் 3. அப்படியே எண்ணிக்கை 5 கூட்டல் 5 கூட்டல் 3 13 வந்துருச்சு. அதுக்கப்புறம் மலக்காற்று அபானன். நான் சொன்னீங்க 10 வகையான காற்று உடம்புல இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா. நம்ம கழிவு மலம் கழியும் போது ஒரு காற்றுக்கு அபானன் என்று பெயர். அதனால் மலக்காற்றுன்னு பேர். அது வடமொழியில் அபானன் என்று பெயர். அப்புறம் தொழில் காற்று வியானன், செயல்படும் போது வருகிற காற்று அது வியானன் என்று பெயர். ஒலிக்காற்று, நாம் பேசும்போது ஒரு சப்தம் ஒலிக்காற்று, அதுக்கு உதானன். நிறவு காற்று சமானன், அதான் நம்ம உடம்புல எல்லாத்தையும் சமப்படுத்துவது சமானன், நிறவு காற்று என்று பெயர். தும்மல் காற்று, தும்மும் போது ஒரு காற்று, அது நாகன். விழிக்காற்று, கண்ணின் வழியா வெடிப்பது கூர்மன் என்ற காற்று. கொட்டாவி விடும்போது கிருகரன். இமைக்காற்று, கண் இமைக்கும் போது வருவது தேவதத்தன். வீங்காற்று, அதுக்கு பேர் அடுத்த வீங்காற்று தனஞ்சயன் என்று பெயர். இந்த தனஞ்சயன் என்ற காற்று எப்ப தெரியுமா செயல்படும்?
மரணம் வந்தபோது செயல்படும். தனஞ்சயன். உடம்புல உயிர் பொருள் தங்கி இருக்க வரைக்கும் இந்த காற்று வெளிப்படாதுங்க, உள்ளுக்குள்ளேயே அமைதியாக கிடக்கும். உசுறு எப்போ கிளம்புச்சோ நான் இருக்கிறேன்னு காட்ட ஆரம்பிச்சிடும். எப்படி? உடம்பு வீக்கம் எடுத்துக்கும், நாற்றம் எடுத்துக்கும். அப்படியே நம்ம சொல்ல முடியாது, செத்த போன மாதிரி கிடக்கிறான் ஐயா. ஏன் வெயிட்டு தூக்க முடியல? நீங்கள் விழித்து உசுறு தங்கி இருக்கும்போது தூக்கி பாருங்க, எளிமையாக தூக்கிடலாம். இறந்த பிறகு 4 பேர் தூக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரியுங்களோ? அதுதான் பணம் போல வெயிட்டாக இருக்குதுங்கிற மாதிரி. ஏன் உயிர் என்கிற பொருள் இந்த கூட்டை விட்டு கிளம்புச்சுன்னா இது என்ன ஆகி போயிடுது? வெயிட் ஆயிடுது. இந்த வெயிட்டை உயிர் தான் என்ன பண்ணுது? நாள்தோறும் லிஃப்ட்டில் தூக்கிட்டு தூக்கிட்டு போகுது. படி ஏறும்போது உடம்பு தூக்குது, அதுதான். அதனால தான் மூச்சு வாங்குது. பாடா 10 படி ஏறக்குள்ளே போகுது. ஏன் இந்த நம்ம உயிர் உடம்பு தூக்கி, நீங்கள் நினச்சிருக்க உடம்பு உயிர் தாங்குதுன்னு, அது தாங்குவது வேற, செயல்படும் போது தூக்கிட்டு போகிறது எது? உயிர் தான் உடம்பு தூக்கிட்டு போகுது. ஏறா மேலே படிக்கட்ட அப்படிங்கும்போது மூச்சை பிடிச்சிக்கிட்டு ஏறுறோம்ல, ஏறி முடிச்சு ஒரு 2 நிமிஷம் நிறுத்து, முருகா சிவசிவா அப்படின்னு எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு ஆசுவாசப்படுத்திட்டு தானே அடுத்த வேலைக்கு போக முடியுது. அதனால் அந்த சமானன், அதுபோல் இங்கே சொல்லக்கூடிய அந்த தனஞ்சயன் என்ற காற்று தான் உடம்பை சிதைக்கும். மறந்துடாதீங்க. ஒரு நாள் கம்முன்னு கிடக்கும், ரெண்டாவது நாள் என்ன ஆகும் தெரியுங்களா? அப்படியே உடம்பு அழுக தொடங்கும். அப்படியே 3வது 4 5ன்னு வந்துச்சுன்னா உள்ளுக்கிற புழு பூச்சியெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். அது எப்படிங்க நடக்குது? நீங்கள் எரிக்கவே வேண்டாம், புதைக்கவே வேண்டாம், இந்த தனஞ்சயன் என்ற காற்றே அந்த உடம்பை சிதைச்சிரும். ஆனால் அதற்குள்ள படுகிற பாடு பக்கத்தில் யாரும் குடியிருக்க முடியாது. ஏன்? இறந்துட்டாவே சில மணி நேரத்துக்குள்ள உடம்பை அடக்கம் பண்ணிங்கன்னா ஒரு வகையான காற்று வருது. நான் சொன்னேன் பிணம் நாற்றம். உடனே பன்னீரை தெளித்து செண்டை தெளித்து ஏதோ ஒன்று மேக்கப் பண்ணி வைக்கிறோமா இல்லையா? அதுக்கு மேலே கண்ணாடி கூண்டுக்குள்ளே போட்டு மூக்கில் பஞ்சை வச்சு வாயை வச்சு அடைச்சி, ஏன் காதில் பஞ்சை வச்சு, ஏன் இந்த காற்று அதில் வெளியே வந்துட போது வெய்ய அடைச்சி விடு, நிற்க முடியாதியா பக்கத்தில். அப்புறம் நீங்கள் போய் திருவாசகம் படிக்கிறேன் சிவபுராணம் படிக்கலாம், படிக்க முடியாது. அதனால் மூக்கு 2 பஞ்சு, வாய்க்கட்டு ஒன்று போடணும், கால் கட்டு ஒன்று போடணும், கை கட்டு ஒன்று போடணும். அப்படியே காதில் பஞ்சை வச்சு காட்டினா நாம் சிவபுராணத்தை நிம்மதியாக படிச்சுட்டு இருக்கலாம். இத்தனை வேலை செத்தா உடனே செய்யணும், சும்மா இல்லை. செத்தா உடனே என்ன பண்ணணும்? பஞ்சை வச்சு அடைக்கணும், காற்று வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு எடுத்துக்கொண்டு அடக்கம் பண்ணுறீங்களா, எரிக்கணுமா, எரிச்சு எதுவும் பண்ணணும். இல்லை இல்லை எனக்கு இவர் இல்லாமல் இல்லை, நான் இவரை இங்கேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்க முடியுமா என்ன? ஒருபோதும் சட்டம் அனுமதிக்காது.
இதை நீங்கள் நினைவில் கொள்ளணும். அப்படிப்பட்ட இந்த உடம்பு, அந்த உடம்பை 5 கூறாக பிரித்து 5 மாளிகை, அந்த மாளிகையில் 5 பகுதியாக பிரித்து இறைவன் என்ன பண்ணிக்கிறான், உயிர் என்ற கூட்டை கொண்டாந்து தங்க வச்சிருக்கான். ராஜா நீங்கள் இரு, எப்படி ஏறது நான் ஹெல்ப் பண்ணுறேன். அப்போ கீழேருந்து மேலே கொண்டாந்து விடுவது யாரு? அவன்தான். மேலே வந்த உயிரை படுக்கும்போது தூங்குறதுக்கு கீழே இறக்கி விடுறது யாரு? அவர் தான். அப்போ இந்த நாள்தோறும் நம்மளை மேலே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து நாள்தோறும் கையை பிடிச்சி கீழே கொண்டாந்து இறக்கி விடுகிறானே, இதுக்கு என்னங்க சம்பளம் வாங்குறான்? நீங்கள் என்னங்க உங்கள் வீட்டில் ஒரு வாட்ச்மேன் போட்டுக்கிறீங்க, சம்பளம் கொடுக்குறீங்களா? சமையலுக்கு ஆள் போட்டிருக்கீங்க, சம்பளம் கொடுக்குறீங்களா? வீட்டை துடைச்சி தூய்மைப்படுத்துக்கு ஒரு ஆள் போட்டுக்கிறோம், சம்பளம் கொடுக்குறோமா? இன்றைக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே பண்ணலான்னு கொடுத்தாகணும். ஏன் காம்ப்ளெக்ஸில் எங்கேயாவது மல்டிபிள் காம்ப்ளெக்ஸில் இருந்தீங்கன்னா மெயின்டெனன்ஸுக்குன்னு ஒன்று கொடுக்குறோம். எல்லாரும் சேர்ந்து 100 வீடு இருக்குது, 100 வீட்டுக்காரங்க சேர்ந்து ஒரு சம்பளம் கொடுப்போம். ஆமாம், மெயின்டெனன்ஸுக்குன்னு பேர். அது ஆகுதோ ஆகலையோ கொடுத்துடணும். ஏன் ஒப்பந்தம் எழுதும்போதே மெயின்டெனன்ஸுக்கு இத்தனை ஆயிரம் ரூபா கொடுக்கணும்னு. நீங்கள் ஆகுதோ ஆகலையோ கொடுக்குறோமா இல்லையா? இந்த சாமி நம்ம கையை பிடிச்சி மேலே கூட்டிகிட்டு வந்து உலகத்தை பார் என்று பார்க்க வச்சுட்டு பிறகு பார்த்தது போது கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அவனை கூட்டிகிட்டு போய் கீழே இறங்கி ரெஸ்ட் எடுக்க வச்சு இப்படி நாள்தோறும் நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வந்து இறக்கி ஏற்றி இறக்கி ஏற்றி விடுறானே, என்னங்க நீங்கள் நம்ம கூலி கொடுக்குறோம்? அவன் எந்த கூலியும் எதிர்பார்க்கல. நாமெல்லாம் பார்த்து நம்ம நெஞ்சு குத்துச்சுன்னா, ஐயோ இந்த சாமி எனக்கு இத்தனையும் பண்ணுதே, நான் ஏதாவது இந்த சாமிக்கு பண்ணணுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒத்த பூவை வைங்க சாமிக்கு. வேற ஒன்றும் அவர்கிட்ட நீங்கள் அவர் நீங்கள் திருப்பி கொடுப்பதற்காக அவன் செய்யலை, நீங்கள் உய்வடைய வேண்டும் என்பதற்காக செய்திருக்கிறான். நாம தான் நன்றிக்காக செய்யணும். நீங்கள் நல்லா மறந்துடக்கூடாது. அவன் எதிர்பார்த்தது செய்யலை, அவன் மழையை போல பயன் கருதாது செய்பவன். நாம தான் என்ன பண்ணோம், நன்றி மறவாது பெருமானே எனக்கு இத்தனை உதவி நீ செய்யறையே, ஒரு பூவாது உனக்கு வைக்கிறையான்னு வைக்கணும். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி வைக்கிறது, தேவாரம் பாடுறது, திருவாசகம் பாடுறது, திருப்பணி பண்ணுறது, அப்புறம் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கங்க. மினிமம் என்னன்னு கேட்டால் ஒத்த பூவாது பறித்து சாமிக்கு வச்சு பெருமானே நன்றி, இந்த பிறவி நீ கொடுத்தது, இந்த வாழ்க்கை நீ கொடுத்தது, இந்த உணர்வு நீ கொடுத்தது என்று அவனை கும்பிட்டோம்னா அதை விட சிறந்த வாழ்க்கையில். அதைத்தான் இங்கே சொல்கிறார். இப்போ அந்த பகுதியை லேச வேகமாக முடிச்சிடலாம். தேநீர் வந்துருச்சு வேற, நமக்கு காற்று கிடக்கிறது தேநீர் வேற. பாருங்க, இவ்வாறு அந்த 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 பகுதி மட்டும் பாருங்க. இவ்வாறு 25 கருவியை கூட்டி வச்ச உடனே என்ன பண்றாரு, பண்ணை இருவினையான் முன்புள்ள இன்பத்துள் பங்கன் மருவும் வகை அங்கே மருவி முன்பு செய்த இருவினைக்கு ஏற்ப முன்பு நனவின்கண் இன்பத் துன்பங்களை நுகரச் செய்தவாறு கனவின்கண்ணும் இருவினை நுகர்ச்சிகளை உண்டானதை அறிந்து அந்த நுகர்ச்சியை பொருந்தச் செய்து, இப்ப அஞ்சாவது இடத்துல உருவுடன் நின்று ஓங்கு நுதலாய ஓலக்க மண்டபத்தில் போங்கருவி எல்லாம் புகுந்து சொல்ல பாருங்க. பின்பு அதற்கு மேலான நெற்றி, இங்கதான் ஓலக்க மண்டபம், நெற்றியின் இடமான ஓலக்க மண்டபத்தில் பருவுடன் சேர்ந்து நின்று கனவின்கண் செயல்படாமல் இருந்த அறிகருவிகள் ஞானேந்திரியம் ஆகிய மெய்வாய்க்கண் மூக்கு செவி என்கிற ஐந்தும் தொழிற்கருவிகள் கண்மேந்திரியங்கள் என்று சொல்லப்பெறுகிற பேச்சு காலு கை எருவாய் கருவாய் என்னும் ஐந்தும் ஆக 10ம் கனவில் செயல்படப்பட்ட 25ம் சேர்ந்து 35 கருவிகள் பொருந்தி செயல்படுமாறு செய்த எது? நீங்காத முன்னை மலத்துள் இருள் மூடா வகை. இந்த நிமிடம் வரைக்கும் அறியாமை என்ற ஆணவம் நம்மளை மறைச்சிட்டு இருந்து பாருங்க, அந்த அறியாம வாராதவாறு முன்னே விட்டு நீங்காத நிலையில் மறைத்து நின்ற ஆணவ மலமாக இருள் கூடாதபடி என்ன பண்ணாரு? அகத்தும் துண்ணும் இருள் நீங்கும் சுடரே போல், வீட்டிற்குள் நெருங்கி இருக்கும் இருளை நீக்குகின்ற விளக்கை போல. வீட்டுக்குள்ள இருட்டா இருந்தா சின்ன ஒரு விளக்கேற்றி வைக்கிறோம் இல்லையா, அது போல என்ன பண்றாராம் பெருமான். இப்ப இந்த உடம்பென்ற கூட்டுக்குள்ள எது தீபம் விளக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வாக்கு வடிவம். இந்த நீங்க சைவ சித்தாந்தத்துல நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு நினைவுபடுத்தியிருப்பேங்க, 36 தத்துவத்தில் 31 தத்துவங்கள் தான் உடம்பாக வரும், 5 தத்துவங்கள் உடம்பாக வராது. அந்த 5 எது? நாதம், விந்து, சதாசிவம், மகேஸ்வரம், சுத்த வித்தை. சிவதத்துவம் 5 உடம்பா வராது, அதுதான் வாக்கு வடிவமாக வரும். அதுதான் நாதம் என்று பெயர். அறிவு வளர்ச்சிக்கு பேசுதல் இன்றியமையாத, அறிவு வளர்ச்சிக்கு கேட்டல் இன்றியமையாதவை. இந்த ரெண்டுமே வாக்கின் வண்ணமா நிகழ்வது. அதனாலதான் நாத தத்துவத்தின் அடிப்படை அப்படி கொடுக்க, அந்த நாதம் தான் வீட்டுக்கு விளக்கு. அப்ப இந்த வீட்டுக்கு எது விளக்குன்னு கேட்டீங்கன்னா நாத தத்துவம் தான் விளக்காக நிற்கிறது அப்படிங்கிற செய்தி சொல்றாரு பாருங்க. விளக்குன்னா என்ன வேணும்? அகழி இருக்கணும், திரி இருக்கணும், எண்ணெய் இருக்கணும், அதை தீப்பெட்டி கொஞ்சம் பத்தணும், இதெல்லாம் இருக்குதா இல்லையா? அந்த மாதிரி 5 தத்துவம் சேர்ந்து நமக்கு என்னவா நிற்குது? நாதம் என்ற ஒன்றாக நிற்கிறது. அது சொல்ல பாருங்க. எனவே அந்நிலையில் நுண்ணோசை சூக்குமை, நினைவோசை பைசந்தி, மிடற்றோசை மத்திமை, மெல்லிய ஓசை வைகரி ஆகிய வாக்குகளை கூட்டி ஒளிமிக்க தொழிலுக்கு உரியர் ஆக்கி பணித்த அறம் போற்றி உயிரை வெவ்வேறு தொழிலுக்கு உரியவராகச் செய்து அவ்வவ தொழிலுக்கு செலுத்தும் அறக்கருணை எம்மை காக்க.
இப்போ மூலாதாரத்தில் கொண்டாந்து உயிரை கொண்டாந்து நிறுத்தின உடனே அவங்கவுங்க வேலையை செய்கிறோம். என்ன வேலை செய்கிறோம்? ஒரு துணி நிறுவனம் வச்சுருக்கோங்க, துணி நிறுவனத்துக்கான வேலை செய்வோம். சாயப்பற்ற வச்சு சாயப்பற்ற வேலை செய்வோம். ஒரு மருத்துவர் மருத்துவர் வேலை செய்வார், வழக்கறிஞர் வழக்கறிஞர் வேலை செய்வார், பேருந்து இயக்குவர் பேருந்து இயக்கு. அவங்கவுங்க என்னென்ன வேலையோ அந்த வேலையை அவங்கவுங்க அறிவுக்கு ஏற்றார் போல் இயக்கிறானா இல்லையா? அத்தனை பேர்த்தையும் ஒருத்தன் தான் இயக்கிறான். எப்படி? அவரவர் செய்த வினைக்கு ஏற்ப, அவர் முன்பு செய்த வினைக்கேற்ப அவரை அவரவர் செயலில் செலுத்துகின்ற அந்த கருணைக்கு வணக்கம் என்று நம்முடைய உமாபதி சிவனார் இந்த வணக்கத்தை இவ்வளவு பெரிய வணக்கமாக நமக்கு தந்திருக்கிறார். இது வரைக்கும் 7 வணக்கத்தை நாம் பார்த்துருக்கிறோம். எஞ்சிய வணக்கத்தை ஒரு தேநீர் சாப்பிட்டுட்டு தெம்பா பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.